எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ கடந்த நாட்களாக நம்ம வந்து கியூ பேங்க் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எந்த எக்ஸாமுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா குரூப் 4 எக்ஸாமினேஷனுக்காக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்னும் கடைசி 30 நாட்கள் வந்து இருக்குங்க. ஸோ இந்த 30 நாட்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான காலம் aspirants லைஃப்பில். ஸோ இவங்க இந்த 30 நாட்களில் இத்தனை வருஷமாக எத்தனை வருஷமாக படிச்சுட்டு இருந்தாலும் அந்த எல்லா வருஷத்துலையும் படிக்கிறது அந்த 30 நாட்களில் எப்படி அவங்க ரீகால் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் அந்த லாஸ்ட்டு 30 நாட்கள் அந்த ப்ரெஷர் டேஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அதுதான் வந்து தீர்மானிக்க போகுது அந்த 3 மணி நேரத்தை, அந்த எக்ஸாம் எழுதக்கூடிய 3 மணி நேரத்தை. ஸோ நீங்கள் இதில் ஃப்ரெஷராக இருக்கலாம், சில பேர் வந்து Housewife aspirants இருக்கலாம், வீட்டில் இருந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ லாஸ்ட் இயர் ஒரு டச் விட்டு போயிருக்கும், ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி எழுதினேன், ஸோ அதுக்கப்புறம் நான் எழுதலை, இப்போ நான் எழுதுறேன், எனக்கு வந்து தோணுது நான் எழுதுறேன் இந்த வருஷம் அப்படின்னு வந்திருக்கலாம். ஸோ இல்லை தொடர்ந்து எழுதிட்டே இருக்கக்கூடிய Housewife aspirants இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து ஒரு அரசு ஒரு வேலை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதியோடு வந்து படிக்க வந்த aspirants இருக்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷர்ஸ். ஸோ ஃப்ரெஷர்ஸ்னால் நார்மலாக நீங்கள் வந்து காலேஜ் பாஸ்ட் அவுட்டாக இருக்கலாம், ஸோ இல்லை டிகிரி தேர்ட் இயராக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து காலேஜ் முடிச்சுட்டு ஒரு 2 வருஷம் கழிச்சு என்னடா இது கொரோனாவில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு தேடிட்டு இருக்கக்கூடிய aspirants இருக்கலாம், இல்லை தேடி வேலையில் இருக்கக்கூடிய aspirants இருக்கலாம். ஸோ நீங்கள் ஃப்ரெஷர் தான். ஃப்ரெஷர்ஸ் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எழுதாமல் இப்போது ஃபீல்டுக்குள்ளே, அதாவது TNPSC படிக்கிறதுக்காக வர்றவங்க. ஸோ அவங்க தான் வந்து ஃப்ரெஷர்ஸ். ஸோ இவங்களுக்காக மட்டும் நம்ம வந்து ஒரு ஆஃபர் வந்து போடுறோங்க. ஸோ ஏன் இது என்ன ஆஃபர், இது என்ன திடீர்னுட்டு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ நம்மக்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து மெயில்லையும் சரி, வாட்ஸ்அப்லேயும் சரி, கிட்டத்தட்ட ஒரு கமெண்ட் செக்ஷன்லேயும் கூட வந்து வந்துருந்துச்சு நேற்று. ஸோ என்ன அப்படின்னா, ஸோ நிறைய பேர் வந்து ஃபினான்ஷியலாக கொஞ்சம் வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருமே வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியலாக தானாக வேலைக்கு போயிட்டுருக்கிற aspirants இருக்கிறாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய aspirants. ஸோ வந்து ஏழ்மை நிலையிலேருந்து வந்து ஒரு யூடியூப் சேனல், அப்புறம் ப்ரைவேட் இன்ஸ்டியூட் மெட்டீரியல் ஆன்லைனில் இருக்கக்கூடியது எல்லாம் படித்து நம்ம வந்து வேலை எப்படியாச்சும் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு அவங்க கவனத்தெல்லாம் செதற விடாமல் ஃபோனில் யூடியூப்பில் ஒரு சோர்ஸாக யூஸ் பண்ணி ஸோ படிச்சுட்டு இருக்கக்கூடிய aspirants தான் நிறைய நம்ம சேனலில். ஸோ அவங்க எல்லாருமே வந்து இதை அஃபோர்ட் பண்ண முடியல, ஸோ இவ்வளோ பணம் கொடுத்து வாங்க முடியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால ஸோ பரவாயில்ல நமக்கு வந்து இது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீம் வந்து என்ன டிசைட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ஸோ இவங்களுக்காக நம்ம வந்து ஒரு ஆஃபர் போடலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி தான் இந்த ஆஃபர் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் என்ன லாபம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயங்க. ஸோ நம்ம கியூ பேங்க் வந்து முதல்ல நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிச்சது வந்து நம்ம வந்து கார்ப்பரேட் மைண்ட் செட்டில் வந்து நம்ம கொடுக்கல. ஸோ இது லைன் பை லைனாக அப்படி நான் வந்து எடுத்திருக்கவே மாட்டேன், அந்த டீமையும் நான் வந்து எடுத்திருக்க சொல்லியிருக்கவே மாட்டேன். இப்போ நம்ம ஒரு கார்ப்பரேட் மைண்ட் செட்டில் வந்து கொடுத்துருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து எனக்கு வந்து ஒரு 5000 கொஷின் எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து டைம் ஆகாது மிக்சடாக. ஸோ எல்லா சப்ஜெக்டையும் சேர்த்தே ஒரே புக்காக நான் வந்து போட்டுட்டு ஸோ அதுக்கு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம வந்து லைன் பை லைனாக நம்ம புக்கை வந்து சோர்ஸாக வச்சு ஒரு யூனிட் பை யூனிட்டாக நம்ம வந்து எடுத்திருக்கோம். இது நிறைய பேருக்கு வந்து புரியுமா அப்படிங்கிறது தெரியலை. ஸோ ஏன் அப்படின்னா நம்ம மார்க்கெட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு புக்கு கொஷின் பேங்க் வந்து இது வரைக்கும் கிடையாது.
எங்கேயுமே வந்து கிடையாது. ஸோ கொஸ்டின் ஒன் லைனர்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ ஒன் லைனர்ஸாக நம்ம கொடுக்கலான்னா வந்து இந்த ஒர்க்கை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ ஆனால் ஒன் லைனர்ஸ் வந்து மார்க்கெட்டில் நிறைய இருக்குது. ஸோ ஒன் லைனர்ஸ் படிக்கும்போது நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து படிக்க மாட்டோம். ஸோ அப்படியே வந்து ஒரு அலட்சியத்தின் பேரில் வந்து விட்டுருவோம். ஆனால் வந்து இந்த கியூ பேங்காக போட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்பீங்க. ஸோ ஆன்சர்ஸையும் நம்ம தனியாக கொடுக்குறோம். ஸோ அதனால் லைன் பை லைனாக, யூனிட் பை யூனிட்டாக, லெசன் பை லெசனாக நம்ம வந்து எடுத்து இந்த கியூ பேங்க் வந்து போட்டதுனால இதில் ஒர்க் கொஞ்சம் அதிகம்தான். ஸோ அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லா மித்த புக்ஸை விட கம்பேர் பண்ணும்போது நம்ம புக்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ இதனால் இது வந்து எல்லார் கைக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் நம்ம வந்து இதை போட்டோம். அதுக்கப்புறமும் நிறைய பேர் வந்து வாங்கியிருந்தீங்க, நிறைய பேர் வந்து ரிவ்யூ சொன்னீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் ஃப்ரெஷர்ஸ் எல்லாரும் எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ப்ரோ, நான் வந்து புக்கு வந்து படிக்கிறதுக்கு பயந்துட்டு இருந்தேன். ஸோ இதை பார்த்தோன்னா தான் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது, ஓகே நான் வந்து இதையும் புக்கையும் சைட் பை சைடாக வச்சு நான் வந்து பார்த்தேன் அப்படின்னா எனக்கு வந்து டைம் சேவ் ஆகுது. இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்தது. ஸோ அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் ரிவ்யூஸ் வந்து சொல்கிறேன். ஸோ இப்போது நான் வந்து ஒரு கார்ப்பரேட் மைண்ட் செட்டில் அப்படின்னு போட்டிருந்தேன் அப்படின்னா நான் வந்து அந்த ரிவ்யூவை வச்சு நான் வந்து அடுத்தடுத்த சேல்ஸ் வந்து நான் பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பேன். ஸோ ஆனால் வந்து எனக்கு நம்மளோட மோட்டிவ் வந்து அது இல்லை. நம்ம வந்து எல்லாரும் வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி போய் சேரணும் அப்படிங்கிறது தான் வந்து மோட்டிவ். ஸோ அதனால தான் நம்ம வந்து மேக்கெலாம் வந்து ஆஃபர் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மே 1ஆம் தேதி உழைப்பாளிகள் தினத்துக்கெலாம் வந்து நம்ம ஆஃபர் போட்டுட்டு அந்த ஆஃபர்ஸ் வந்து எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து என்னென்னா, ஸோ ஒரு 5-6 பேர் வந்து எக்ஸ்ட்ராவாக அதை வந்து வாங்கினாங்க அப்படின்னா ஒரு சந்தோஷம் தான், வேறு எதுவுமே வந்து ஒரு பின்னாடி ஒரு அர்த்தம்னா வந்து எதுவுமே இல்லை இதுக்கு. ஸோ அதே மாதிரி ஒரு நல்ல எண்ணத்தோட தான் இந்த ஆஃபரும் வந்து நம்ம வந்து போடுறோம். ஸோ இது வந்து வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய Housewife aspirants க்கும் ஃப்ரெஷர்ஸ்க்கும் வந்து நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ எப்படி ப்ரோ உனக்கு வந்து தெரியும் நீங்கள் வந்து ஃப்ரெஷராக நீங்கள் வந்து Housewife தானான்னு எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சி நீ வந்து புக் வந்து கரெக்டாக கொடுக்க போகிற அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ அதுதான் நான் சொல்கிறேன்லங்க, இது வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான். ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் கூட பண்ணலாம். ஸோ நான் வந்து ஃப்ரெஷர் ப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு வந்து வாங்கலாம் இதில். ஆனால் நமக்கு வந்து அது மேஜராக எனக்கு வந்து அது ப்ராப்ளமாக இருக்காது. ஏன்னா வந்து ஒரு 10 பேருக்கு அப்படி போச்சு அப்படின்னா அதில் ஒரு 8 பேர் வந்து உண்மையாக Housewife aspirants ஆக இருக்கலாம், ஒரு ஃப்ரெஷர்ஸாக இருக்கலாம், ஒரு 2 பேர் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு வந்து மாற்றி சொல்லி வாங்கிட்டு போயிருக்கலாம். அது நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து அந்த 8 பேருக்கு போய் சேர்ந்தது பார்த்தீங்களா. ஸோ அந்த 10 பேரில் இதுதான் வந்து நம்மளோட கோல். ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஃப்ரெஷர்ஸ்க்கும் Housewife aspirants க்கும் வந்து இந்த ஆஃபர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்து போடுறோங்க. ஸோ இதில் வந்து எப்படி நீங்கள் வந்து எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா நம்ம லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க். ஸோ அந்த லிங்க் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம டீம்லேருந்து ஒருத்தர் வந்து பர்சனலாக உங்களை welcome பண்ணி மெசேஜ் போடுவாங்க. ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் வந்து இருக்கேன், எனக்கு வந்து இந்த ஆஃபர் நான் பார்த்தேன், நான் வந்து ஒரு ஃப்ரெஷரு, ஸோ இல்லை நான் ஒரு Housewife ஆஸ்பிரண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் மட்டும் போதும். அவங்க டீட்டெயில்ஸ்லாம் சென்ட் பண்ணுவாங்கங்க, என்னென்னு சொல்லிட்டு சாம்பிள் பேஜஸும் ஸோ எவ்வளோ வந்து என்ன அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி இந்த வீடியோவில் வந்து சொல்லிடுவேன். ஸோ என்ன ரேட்னு. ஸோ இருந்தாலும் அந்த டீட்டெயில் அதுவும் வந்து கொடுத்துருவாங்க. என்ன செட்டு, அந்த புக்கோட பேர் என்ன, அந்த புக்கு எத்தனை, 2 செட், அதாவது ஒரு செட்டு 2 புக்கு வந்துருக்கும். ஸோ இதெல்லாம் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து சொல்லிவிட்டு சாம்பிளையும் அனுப்பிடுவாங்க. நீங்கள் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸோ இந்த சாம்பிளை பார்த்த உடனே நீங்கள் வந்து பே பண்ணணும் இல்லை வாங்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஸோ சாம்பிள் பார்க்குறது ஃப்ரீ தான். நீங்கள் வந்து என்கொயர் பண்ணுறதுல தப்பு இல்லை. நீங்கள் வந்து சாம்பிளை வந்து தாங்க அப்படின்னு சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து சென்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் பார்த்துட்டு தேவையில்லைன்னா விட்டுறலாம், தேவைப்பட்டால் மட்டும் வாங்கிக்கலாம், யாரும் கம்பல் பண்ண மாட்டாங்க. ஸோ சாம்பிள் பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை அந்த சாம்பிள் அப்படின்னா நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு லெசன், ஒரு யூனிட்டோ, ஒரு செய்யுள்ள ஒரு பாடலோ, இல்லைனா ஒரு லெசனோ, ஒரு துணை பாடமோ நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஸோ அந்த பேஜை நம்ம கியூ பேங்க்கில் இருக்கக்கூடிய அந்த பேஜை நம்ம சாம்பிள் வந்து உங்களுக்கு பர்சனலாக வந்து சென்ட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்க்கணுன்னு இப்போ தோணிட்டு இருக்கு, நான் வந்து வேறு ஏதாவது ஒரு ரேண்டமாக நம்ம ஒரு பேஜ் சாம்பிள் சென்ட் பண்ணுவோம். ஆனால் உங்களுக்கு வந்து அந்த சாம்பிள் வந்து உங்களுக்கு ஓகே எனக்கு இதுதான் பார்க்கணும், 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய யூனிட் 4ல் இருக்கக்கூடிய நான் அந்த லெசனை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து அதையும் வந்து நம்ம டீம்ல வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த சாம்பிள்ஸ்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணால் போதும். ஸோ இந்த ஆர்டர் ப்ராசஸிங் எல்லாமே உங்களுக்கு ஒரே நாளில் வந்து முடிஞ்சிருங்க. நீங்கள் ப்ராசஸ் பண்ண நாள்லேருந்து நான் ஷிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஆர்டர் ஷிப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு மெசேஜ் வரும். ஸோ அந்த ஆர்டர் ஷிப் பண்ணதுக்கு அப்புறத்துலேருந்து நெக்ஸ்ட் டே உங்களுக்கு வந்து ஈவினிங்குள்ளே வந்து வந்துருங்க கொரியர். ஸோ இதுதான் நம்ம வந்து டெலிவரி வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ நிறைய ஊர்லேருந்து வாங்கியிருந்தீங்க. ஸோ எல்லோரும் ரிவ்யூ சொல்லியிருந்தீங்க, நான் அதெல்லாம் அடுத்து அட்டாச் பண்ணுறேன். ஸோ ஓகே, இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து சொல்லிட்டேங்க. ஸோ இதில் இப்போ என்ன ஆஃபர் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 750 அதாவது என்ன அப்படின்னா ஸோ இண்டிவிஜுவலாக செய்யுளோட காஸ்ட் வந்து 449 ரூபா. ஸோ வந்து துணைப்பாடம் உரைநடையோட கியூ பேங்கோட காஸ்ட் வந்து 349 ரூபாய். ஸோ ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 800 வந்து வந்துடும். ஸோ இந்த 800ல் நம்ம வந்து காம்போ ஆஃபர் அப்படின்னு சொல்லி ரெண்டையும் சேர்த்து வாங்குறவங்களுக்கு 725 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்ருந்தோம். ஸோ இது வரைக்கும். ஆனால் இந்த ஃப்ரெஷர்ஸ்க்கும் Housewife aspirants க்கும் நம்ம வந்து டக்குன்னு வந்து விலையை குறைச்சிடுறோங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 549 ரூபாய்க்கு வந்து கொடுக்கறதுக்கு வந்து முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ 549 ருபீஸ்க்கு காம்போ ரெண்டு புக்குமே வந்து வந்துடும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு 549 ருபீஸ் அப்படின்னு நீங்கள் வந்து யோசிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரிப்ரேஷன் வந்து லேக் ஆகுங்க. ஸோ அந்த டைம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அந்த டைம் அதை சேவ் பண்ணுறது தான் நம்ம கியூ பேங்கோட வேலையே. ஸோ மித்த கியூ பேங்காக இருந்தது அப்படின்னா நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா நீங்கள் இதை சைட் பை சைடாக நீங்கள் ப்ரிப்ரேஷனில் வச்சுக்கலாம் நான் சொல்லுவேன். ஆனால் நம்மளோட புக் அப்படிங்கிற போது நம்ம வந்து யூனிட் பை யூனிட்டாக எடுத்துருக்கிறதுனால இது வந்து உங்களுக்கு ரிவிஷன் டைமை வந்து கண்டிப்பாக மிச்சப்படுத்தும். 100/100% மிச்சப்படுத்த போகுது. ஸோ ஏன் அப்படின்னா நீங்கள் புக்கை பார்க்குறதுக்கு பதிலாக இதையே பார்த்துட்டு போயிடலாம். இல்லை நீங்கள் புக்கிலேருந்து எடுத்து வச்சுருக்கிற நோட்ஸை வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் இதில் ரிவிஷன் பண்ணிட்டு போயிடலாங்க. ஏன்னா நம்ம வந்து லைன் பை லைனாக எடுத்திருக்கோம், எல்லா கொஷினும் கவர் ஆகும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பிரச்சனையே இருக்க போகிறதில்ல. ஸோ இதுதான். அதனால் 549 ருபீஸ்க்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அமௌண்ட்டை பார்க்காதீங்க. ஸோ 30 நாள் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. ஸோ PDF ஃபார்மெட்டில் நம்ம வந்து கொடுத்துட்டு இல்லைங்க, நம்ம ஆஃப்லைன் காப்பியாகவே கொடுத்துக்கிறோம். ஸோ ஏன் அப்படின்னா PDF வந்து வாங்குவாங்க, ஆனால் வந்து அதை டவுன்லோட் பண்ணுவாங்க, பார்ப்பாங்க ஃபஸ்ட் நாள், அதுக்கப்புறம் அது எங்கே இருக்குன்னே தெரியாது. ஸோ ஏன்னா நம்ம தான் வந்து ஒரு குரூப் சேர்றதில்ல, 10 குரூப் வந்து சேர்ந்துருப்போம் TNPSCக்காக. ஸோ அந்த 10 டெலிகிராம் குரூப், ஒரு 10 வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், எல்லாத்துலேயும் PDF வரும், எல்லாமே வந்து டவுன்லோட் பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம வந்து படிக்க மாட்டோம். ஸோ இது நம்மன்னு இல்லைங்க, எல்லாருமே அப்படி தான். நம்ம வந்து ஒரு ஆஸ்பிரண்ட்டோட லைஃபே இப்படி தான் இருக்கும். ஸோ அந்த சோர்சஸ் எல்லாமே நமக்கு இருக்கும். அந்த எந்த சோர்ஸை எதை கரெக்டாக படித்தோம்னா நம்ம வந்து கரெக்டாக எழுதணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பண்ண மாட்டோம். ஸோ அதனால் பிடிஎஃபாக நம்ம வந்து கொடுக்கறதில்ல.
ப்ளஸ் நம்ம வந்து ஆஃப்லைன் காப்பியை ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, வாங்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அடடா இது வாங்கிட்டோம், இதுக்காகவே நம்ம இதை படிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காருவீங்க. ஸோ அதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து ஆஃப்லைன் காப்பியாக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ புக்காக வந்து போடலாம் அப்படின்னு நம்ம வந்து பிளான் பண்ணியிருந்தோங்க. ஸோ ஆனால் புக்காக போடாமல் நம்ம ஸ்பைரல் காப்பியாக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ புக் அப்படிங்கிறது வந்து பைண்டிங் ப்ராசஸ் எல்லாமே இருக்கும். அதை பண்ணி நம்ம ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள எக்ஸாம் வந்து கிட்ட வந்ததுனால நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் ஸ்பைரல் காப்பியாக. ப்ளஸ் ஸ்பைரல் காப்பி வந்து எங்கேயுமே நீங்கள் கேரி பண்ணிட்டு போக ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் காஸ்ட் வைஸ் எஃபெக்டிவாக இருக்கும். எல்லாராலையும் வந்து வாங்க முடிகிற மாதிரி இருக்கணுங்க நம்ம எது பண்ணாலும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த புக்காக பைண்டிங் பண்ணியோ இல்லை ஒரு அட்டை மாதிரி ஹார்டாக காப்பியாக கொடுத்தோம் ரொம்ப ஹார்டாக அப்படின்னா நம்ம வந்து அது வந்து நிறைய பேர் கொஞ்சம் காஸ்ட் வைஸும் வந்து கூடிரும். ஸோ அதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து இந்த மாதிரி மெட்டீரியல் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து குவாலிட்டி வைஸ் வந்து இந்த பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த கைட்டு இப்படி அழிச்சிங்க அப்படின்னா அந்த பிரிண்ட்டெல்லாம் அழிஞ்சு போயிடும், பிளாக் கலரில் அப்படியே மை மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. ஸோ நம்ம சாம்பிள் வந்து போட்டிருக்கோம் ரிவ்யூ. ஸோ நீங்கள் அதையும் வந்து பார்த்துடலாம். பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கினா வந்து போதுங்க. ஸோ ஓகேங்க, இவ்வளோ தாங்க சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இந்த ரேட்டை வந்து நம்ம 549. ஸோ 549 ருபீஸ்க்கு வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் வந்து நான் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வந்து அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஸோ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து டேரெக்டாக welcome பண்ணிவிட்டு என்கொயர் பண்ணுவோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுறத நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஆஃபர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க. ஸோ குரூப் 4 வந்து வரப்போகுது. லாஸ்ட் 30 டேஸ் எல்லாருமே வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. எல்லாரும் கொஞ்சம் வேகமாக ப்ரெஷர் போடுங்க. ஸோ நம்ம இந்த 30 நாள் கரெக்டாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா 3 மணி நேரத்தில் உங்களோட 30 வருஷ வாழ்க்கை வந்து அடுத்து வரக்கூடிய 30 வருஷம் வந்து மாறதுக்கான ஸோ வாய்ப்பு உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.